பணவீக்கம் உங்களை எவ்வாறு பாதிக்கிறது? பணவீக்கம் என்பது பொதுவாக ஒரு நாட்டின் நிலையான பொருளாதார வளர்ச்சியின் முக்கியமான ஒன்றாகும். பணவீக்கம் என்பது பொதுவான விலை நிலைகளின் அதிகரிப்பு ஆகும். இது நிதி மற்றும் வாழ்க்கை தரத்தை பல வழிகளில் பாதிக்கும். பணவீக்கம் என்பது காலப்போக்கில் உங்கள் பணத்தின் மதிப்பை குறைக்கும். அதாவது தொடக்கத்தில் உங்களிடம் உள்ள பணம் ஆண்டின் இறுதியில் குறைவான மதிப்பை கொண்டிருக்கும். பணவீக்கம் காரணமாக நாணயத்தின் மதிப்பு குறையும். இதன் விளைவாக மக்கள் அதே அளவு பணத்திற்கு குறைவான பொருள்களை மட்டுமே வாங்க முடியும். பணவீக்கம் அதிகரித்தால் கடன் வட்டி விகிதம் உயரலாம். இது உங்கள் வீட்டு கடன் அல்லது இஎம்ஐயை அதிகரிக்கும். பணவீக்கம் அதிகரித்தால் உங்கள் சேமிப்பின் மதிப்பு குறையும். இதன் காரணமாக உங்கள் எதிர்கால செலவுகளை நிர்வகிப்பதில் சிரமம் ஏற்படலாம். பணவீக்கம் அதிகரித்தால் வீட்டு உபயோகப் பொருட்கள், மின்னணு சாதனங்கள் போன்றவற்றின் விலையும் கூடும். பணவீக்கம் அதிகரித்தால் நிறுவனங்கள் தங்கள் செலவுகளை சமன் செய்ய விலைகளை உயர்த்த நேரிடும். இது மக்களின் சம்பளம் அதே அளவில் உயராத போது வாழ்க்கை தரத்தில் பாதிப்பை உண்டாக்கும். பணவீக்கத்தின் அதிகரிப்பு மக்களின் நம்பிக்கையையும் நோக்கத்தையும் பாதிக்கும். பொதுவாக அதிக பணவீக்கத்துடன் கூடிய சந்தைகளில் மக்கள் பொருள்களை வாங்குவதில் தயக்கம் காட்டுவார்கள். இது நீண்டகால முதலீடுகளுக்கும் பாதிப்பை உண்டாக்கும். பணவீக்கம் குறைந்த வருமானம் பெறும் மக்களை மிகவும் பாதிக்கும். இவர்களின் வாழ்வியல் செலவுகள் உயரும் போது தங்கள் அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாமல் போகலாம். இது சமூக ரீதியாக பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். பணவீக்கம் அதிகரிக்கும் போது அரசாங்கங்கள் தங்கள் நிதி கொள்கைகளை மாற்ற முனைகின்றன. இது பொருளாதார சீர்திருத்தங்கள், வரி குறைப்புகள் மற்றும் செலவின கட்டுப்பாடு நடவடிக்கைகள் உள்ளிட்ட அரசியல் நிலைப்பாடுகளை தூண்டும். பணவீக்கம் உள்ள நாடுகள் தங்கள் நாணயத்தின் மதிப்பை இழக்க நேரிடும். இது வெளிநாட்டு வர்த்தகத்தில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நிர்வகிப்பதில் செலவுகளை அதிகரிக்கலாம். மேலும் இது உள்ளூர் சந்தையில் பணவீக்கத்தை உண்டாக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது நித்ரா லைஃப் செயலியுடன்.